அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் மயில்ராயன்கோட்டை நாடு மல்லாகோட்டை நாடு KRV கண்டக்ஷன் உரிமையாளர்
வீரத்தமிழ் வடமாடு பேரவையினுடைய மாநில பொருளாளர் அருமைக்குரிய அன்பு சகோதரர் சிவகங்கை மயில் அவர்களுக்கு வீரத்தமிழ் வடமாடு சிவகங்கை மாவட்ட நிர்வாகி முன்னாள் ஆர்மி சூசை அலுவலர்கள் அடிச்சு வழங்கி சூசை அலுவலர்கள் பொன்னாடி ஓட்டி போனார் சொல்லப்படுகிறார்.
தற்சமயம் ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் மல்லாகோட்டை நாடு. இவ்விழாவிற்கு வருகை தருகின்ற அன்பு தம்பியார் பரத் சேர்வை அவர்களை வருக வருக என்று விழாக்களின் சார்பாக வருக என்று அன்புடன் அழைக்கின்றோம். பாட்டு போடுங்க தம்பி, என்ன பண்றீங்க? போடணும், எடுங்க. போடுங்கப்பா பாட்டா. தற்சமயம் ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மல்லாகோட்டை நாடு கட்டிக்குளம் நாடு மதுரை மாவட்டம் வி எம் எஸ் பில்டர் உரிமையாளர் மகாலிங்கம் சன்ஸ் மற்றும் கட்டிக்குளம் நாடு இளைஞர்கள் சார்பாக பரத் சேர்வை அவர்களுக்கு மலர் மாலை அணிவித்து சிறப்பிக்கின்றார்கள். சீக்கிரங்கள் கைதட்டுங்கள்.
மதுரை மாவட்டம் விஎம்எஸ் பில்டர்ஸ் உரிமையாளர் மாநில சென்ஸ் மற்றும் கட்டிக்குளம் நாடு இளைஞர்கள் சார்பாக பாரத் சேவைக்கு மாலை அணிவித்து மரியாதை செய்யப்படுகிறது. சிவகங்கையே அடுத்த லாரி வந்துருச்சு. கேபிஆர் புதல்வன் செல்ல பிள்ளை பரத் சேவை அவர்களுக்கு பொன்னாடை ஊட்டி மலர்மாலை
சீக்கிரங்கள் கைதட்டுங்கள். வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். காலையில் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான
மாலை ஊட்டி மரியாதை செய்யப்படுகிறது. இப்பொழுது களமிறங்கி வெற்றிகரமாக ஆடிக்கொண்டிருக்கும் மாடு சிவகங்கை மாவட்டம் மல்லாக்கோட்டை KRV ராதாகிருஷ்ணன் அவர்கள் காலை அற அழைக்க கொடுத்துக் கொண்டிருக்கும் சாத்தனூர் தர்மமுனீஸ்வரர்கள் குழு. கொட்டப்பா காளையா காளையா
எங்க பாப்போம் ஜல்லிக்கட்டு வர்ணனையாளர் vadamanjuvirattu வர்ணனையாளர் பார்ப்போம். சீக்கிரங்கள் கைதட்டுங்கள்.
எப்பயுமே போட்டி வேண்டாம். நம்மளாம் கேசிஆர் குரூப்ஸ் தலைவர் பிஆர் தம்பிகள் அவ்வளவுதான்.
வெள்ள புல்லட்டு
வெள்ள புல்லட்டியா முடிஞ்சா வாங்கி பாரு.
ஸ்டார்ட் பண்ணி பாருங்க.
சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள் வீரர்களை.
தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பேரவை தலைவர் பி ஆர் அவர்களும் கே டி ஆர் அவர்களும் அஞ்சாறு படை வீரர்கள் அனைவரும் இணைந்து நடத்தும் மாபெரும் வடமாடு மஞ்சுவிரட்டு திருவிழா. கேடிஆர் குரூப் சார்பாக நடத்தப்படும் வடமாடு மஞ்சுவிரட்டு திருவிழா. தொட்டப்பா வெள்ள புல்லட்டு முடிஞ்சா ஓட்டு, ஒண்ணு நீ ஓட்டு இல்லாட்டி அது உங்களை ஓட்டது. நொறுக்கி எடுத்து போட கேஆர்னா உங்களுக்கு நான் சொல்லணுங்கிற அவசியம் இல்ல. சும்மாவே ஆன அவர் பேரு சொன்னா பேயாட்ட ஆன எச்சரிக்கை. ஓசியிலே ஓட்ட போட்டு போயிரு தம்பி. தொட்டுப்பார். ஆடாடாடாடா அருமை. சிவகங்கை மாவட்டம் மல்லாக்கோட்டை கே ஆர் வி ராதாகிருஷ்ணன் அவர்களுக்கு காலை சிறப்பாக ஆடிக்கொண்டிருக்கிறது.
இதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் பாகை வால்கோட்டை நாடு நெற்புகப்பட்டி என் மகேந்திர பூபதி சார்பாக சின்னங்களை திரும்பி பார்க்க வைத்த எங்கள் ராஜா ஏ என் ராஜா அவரது காலை. அதற்கு அடுத்தபடியாக வி வெள்ளலூர் அதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் திருப்புவனபுதூர் வழக்கறிஞர் தமிழ்ச்சங்க அவரது காலை. அதற்கு அடுத்தபடியாக
வீரர்களே கையெழுத்துங்கள், கரகோஷம் பண்ணுங்கள்.
காலை களமிறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் முடிந்து விட்டது.
மாடு களமிறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் ஆகிவிட்டது. காளையா காளையர்களா? இப்பொழுது களமிறங்கி ஆடிக்கொண்டிருக்கும் காளை சிவகங்கை மாவட்டம் மல்லாக்கோட்டை கே ஆர் வி ராதாகிருஷ்ணன் அவர்களது காளை. அதை அடக்கிய தீவிரம் என்ற ஒரே நோக்கத்தோடு ராமநாதபுரம் மாவட்டம் சாத்தனூர் தர்மமுனீஸ்வரர் குழு. இதோ வானம் இடி இடிக்க பூமி நடுநடுங்க காளைகள் துடி துடிக்க கட்டில காளைகள் கட்டி தழுவ இதோ உங்களது கேட்டியார் களம் சும்மா அதிர்றா. தொட்டுப்பார் தொட்டுப்பார் நொறுக்கி எடுத்துறான். அருமையான காளை.
K R V Radhakrishnan அவர்கள் காலை சிறப்பாக ஆடிக்கிட்டு இருக்கு. அது அடங்கிய தீவிரம் என்ற ஒரே நோக்கத்தோடு ராமநாதபுரம் மாவட்டம் சாத்தனூர் தருமமுனீஸ்வரர் குழு சிறப்பாக ஆடிக்கிட்டு இருக்காங்க. காலை சூப்பர், வீரர்களும் சூப்பர். பார்ப்போம் காளையா காளைகளா? கால கோயில்ல கால சாமியா? கால கோயில்ல கால சாமியா? தொட்டுப்பார் தொட்டுப்பார், சும்மா அதிர்ந்துடா. சிவகங்கை மாவட்டமே அதிர்து.
சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் மல்லாகோட்டை நாடு மல்லாகோட்டை ஊராட்சி மன்ற தலைவர் கே ஆர் we construction உரிமையாளர் மல்லாகோட்டை ராதாகிருஷ்ணன் அவரது காலை துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அக்காலை எப்படி மடங்கிய தீர்வுடைய இக்கால வீரர்கள் ராமநாதபுரம் மாவட்டம் சாத்தனூர் தர்ம முனீஸ்வரர் குழு வீரர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் வேலியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, அருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா, களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களை களம் காளைக்கா
இல்லை வேங்கை காயன பொறுத்திருந்து பார்ப்போம்.
உப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்து விட, சத்தமில்லா ஆட்டம் நீர் உறைந்து இயங்கா, வரமில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்றா, ஆட்டங்கள் புதிதல்ல, நெஞ்சில் சிறிது பயமில்லை. எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும் தமிழன் மாரட்டி சொல்ல மாட்டா. அதுதான் வடமஞ்சு விரட்டா. மஞ்சு விரட்டார் நெஞ்சுக்குள் மலமணக்கின்றது. கேடிஆர் நடத்துகின்ற வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியிலே காலையும் சிலிர் சிலிர்க்கின்றது. சிலிர் சிலிர்க்கின்ற காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
துடி துடிக்கின்ற வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டியடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
எப்பொழுது களமிறங்கி ஆடிக்கொண்டிருக்கும் காலை சிவகங்கை மாவட்டம் மல்லாக்கோட்டை K R V Radhakrishnan அவர்கள் காலை சிறப்பாக ஆடிக்கொண்டிருக்கும் காலை அதை அடக்கிய தீரும் என்று ஒரே நோக்கத்தோடு ராமநாதபுரம் மாவட்டம் சாத்தனூர் தருமமுனீஸ்வரர் குழு. ஆடாடாடா, அருமையா இருக்கிறார் தம்பி.
இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்துள்ளார் வேளாங்குளம் ஊராட்சி மன்ற தலைவர் அருமையண்ணன் தேவராஜ் அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கப்படுகின்றார்கள். சீட்டி அணியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி பத்தே நிமிடம். கடைசி பத்தே நிமிடங்கள். சீட்டி அணியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கைதட்டுங்கள்,
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளையிலே மனமையிலும் ஆட்டம்,
மாலை நேரத்திலே மனதிற்கு இனிமையான ஆட்டா, அதுதான் வடமஞ்சு விரட்டா. மஞ்சு விரட்டா நெஞ்சுக்குள் மனம் அணைக்கின்றது. அருமை அண்ணன் கேட்டியார் நடத்துகின்ற வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியிலே காலையும் சிலிர் சிலிர்க்கின்றது.
சிலிர் சிரிக்கின்ற காளையா,
துடி துடிக்கின்ற வீரர்களா?
ஒரு காளையா, கட்டுடன் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, வருங்களமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
ஒன்பது வீரர்களா? அருமை நிற நாயகனா? ஐயா தந்த வீரமா? சீட்டி அடியுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கைதட்டுங்கள்,
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, அருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா,
சிறப்பான காளையா? ஆற்றல் மிக்க காளையா? ஒரு காளையா? கட்டுடல் மேனியா? ஐயன் வளர்த்த காளையா? சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா?
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அணியுங்கள்.
கை தட்டுங்கள்.
அப்ப இந்த ரோட்ல நிக்கிற இருசக்கர வாகனத்துக்கு எடுத்துருங்க, தயவு செய்து எடுத்துருங்க. அந்த மஞ்சள் மரத்துல கேமரா ஃபிட் பண்ணிருக்காங்க. நீங்க மீறி நிப்பாட்டினீங்கன்னா பாத்துங்க, வீட்டுக்கு போறதுக்கு ஐயாயிரம் ரூபாய் மெசேஜ் வந்துடும் செல்லுக்கு டொய்யின்னு வரும் பாத்துங்க. சீட்டி அணியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, அருமை நிற நாயகனா,
சிறப்பான காளையா? ஆற்றல் மிக்க காளையா? ஒரு காளையா? கட்டுடல் மேனியா? ஆற்றல் மிக்க காளையா?
அறிவு மிக்க வீரர்களா?
சீட்டி அணியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கைதட்டுங்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் மகாலிங்கம் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசா. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
அந்த ரோட்ல நிக்கிற வண்டியை தயவு செய்துங்க. ரோட்ல அதிகமான வண்டி நிக்குது.
இந்த ரோட்ல நிக்கிற வண்டியை போல எடுங்க. இருசக்கர வாகனத்தை செல்லுக்கு அப்புறம் ஐயாயிரம் ரூபாய் மெசேஜ் வந்து ஃபைன் போட்டுருவாங்க. ஆன்லைன் ஃபைன் பாத்துக்கங்க. தயவு செய்து வண்டி எடுத்துருங்க. மாடு வந்துருச்சு மாடு வண்டி. இந்த மாட்டுக்கு மாலை மரியாதை பண்ணீங்களா? வெளியில் நிக்கிற மாட்டுக்கு அதான் வண்டியில நிக்கிறேன் மாடு. நான் எனக்கு இங்க இருந்து தெரியுது, அங்க இருக்கு தெரியலையா?
இதுவரைக்கும் கண்டிடாத அளவிற்கு, தமிழகமே கண்டிடாத அளவிற்கு பரவாயில்லை ஜல்லிக்கட்டு நடந்து கொண்டிருக்கிற கே ஆர் குரூப் அவர்கள் இன்று அந்த கருப்பர் தெய்வத்தின் சார்பாகவும் கல்யாண துணையுடனும் இன்று மூன்றாவது நாளாக வெற்றிகரமாக முடிந்து உலக சாதனை படைக்கப் போகும் கேடிஆர் ஜல்லிக்கட்டு குரூப் அனைவரும் சிறப்பாக பாடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். நேற்று இருபத்தி ஒன்பது இருபத்தி ஏழு மாடுகளும், சாரி முந்தானத்து நேற்று முப்பத்தி ஒன்று காளைகளும், அதுவே பெரிய சாதனை. இன்னைக்கு எத்தனாவது நாளுங்கிறது எனக்கே தெரியல, ஓடிக்கிட்டே இருக்கு. சாதனைக்கு சாதனை. தமிழ்நாட்டில் முதல் முதலாக ஏழே நாளுக்கு மாடு வந்து ஒரே வடமாடு மஞ்சு விரட்டு கேடிஆர் மஞ்சு விரட்டு சிவகங்கையே அதிர்கிட்டு இருக்கு. இந்த ஜல்லிக்கட்டு முழுமையாக நிறைவேறுவதற்கு முழு காரணமாக உள்ள அந்த கருப்பு தெய்வமும் கல்யாணி அம்மாள் ஆசியும் அருமன அருமனா என் ஆத்தாளுக்கு ஓசியிலே ஓட்ட ஓடுது. கை கை வீரர்களே எச்சரிக்கை. கலசுடியா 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 சீட்டி அடிங்கள். கோலமோடு பெண் தாழ்வான கோலப்பா கோலமோடுங்க நொறுக்கி எடுத்துக்கிட்டு இருக்கு. கேடிஆர் சாரி சிவகங்கை மாவட்டம் மல்லாக்கோட்டை KRV Radhakrishnan அவர்கள் சிறப்பாக அடிக்கிருக்கு. அதை அடக்கி மாட்டை பிடித்தது வேண்டும் என்று ஒரே நோக்கத்தோடு ராமநாதபுரம் மாவட்டம் சாத்தனூர் கருமுனீஸ்வரர் குழு.
கடைசி ஐந்தே நிமிடம், லாஸ்ட் ஃபார் ஃபைவ் நிமிட்ஸ். கடைசி ஐந்தே நிமிடம்.
கடைசி ஐந்து நிமிடம்.
கடைசி ஐந்தே நிமிடம். சீக்கிரங்கள் கைதட்டுங்கள் வீரர்களை, உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா?
சிறப்பான காளையா. திருப்புவனபுதூர் வழக்கறிஞர் தமிழ் சங்கம் அவர்கள் கொண்டு வந்துருங்க.
திருப்பூர் முதல் தமிழ்ச்சங்க அவர்களை வாரிவாசல் பண்ணாங்க. சிவகங்கை மாவட்டம் திருக்காக்கோட்டையை சேர்ந்த கிராம பொதுமக்கள் அனைவரும் நமது பி ஆர் அவர்களுக்கு மாலை மரியாதை செய்ய பி ஆர் அவர்களுக்கும் தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பேரவைத் தலைவர் பி ஆர் அவர்களுக்கும் சிவகங்கை செல்வி செல்லப்பிள்ளை கே டி ஆர் அவர்களுக்கும் மாலை மரியாதை செய்ய கிராம திருக்காக்கோட்டை கிராம சார்பாக வந்திருக்காங்க. அவர்களை வருக வருக என கேடிஆர் குரூப் சார்பாக வரவேற்கிறோம்.
கடைசி நான்கு நிமிடம்.
வீரர்களே, ஓசியிலே ஓட்ட போட்டு போய் எச்சரிக்கை. இன்னும் மண்ணு மதுரை மொழி மதுரை மொழிக்கு சிவகங்கை மாவட்டமே வருதியா.
சிவகங்கை மாவட்டமா ராமநாதபுரம் மாவட்டமா? சிவகங்கை மாவட்டம், சிவகங்கை மாவட்டம் சிவந்த மன்னா மல்லாக்கோட்டை கேஆர்பி கன்ஸ்ட்ரக்ஷன் ராதாகிருஷ்ணன் அவர்கள் காலைக்கு பெருமை சேர்த்திடவா? ராமநாதபுரம் மாவட்டம் ஏவுகணை நாயகன் அப்துல் கலாம் மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
மதுரை மாவட்டம் இஎம்எஸ் பில்டர்ஸ் உரிமையாளர் மகாலிங்கம் சார் அவர்கள் ஐநூறு ரூபாய் ரொக்க பரிசு வழங்கியிருக்காங்க. இந்த மாட்டுக்கு
கடைசி மூன்று நிமிடம், லாஸ்ட் ஃபார் த்ரீ மினிட்ஸ், கடைசி மூன்று நிமிடங்கள்.
மதுரை மாவட்டம் இஎம்எஸ் பில்டர்ஸ் உரிமையாளர் மகாலிங்கம் சன்ஸ் மற்றும் கதிரவன் இளைஞர் சார்பாக ரொக்க பரிசு ஐநூறு ரூபாய் வழங்கப்படுகிறது.
சீக்கிரம் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கிரம ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலைநாட்டிட வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, வெல்ல போவதியா, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், துடிப்பு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கை தட்டுங்கள்.
காலையில் சிறந்த காலை, சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, வெல்வது யார்? காலையில் சிறந்த காலை, துடிப்பான காலையா, ஒரு காலையா? சீட்டி அடியுங்கள். உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி இரண்டே நிமிடங்கள்.
கடைசி இரண்டு நிமிடம்.
Last for two minutes. கடைசி இரண்டே நிமிடம். சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவதியா, ஆலையர்களா,
காலையா, ராமநாதபுரம் மாவட்டமா,
சிவகங்கை மாவட்டமா?
மண்ணுக்கு பெயர் போன மயில்ராயன்கோட்டை நாடா, இல்லை சாத்த நூறா என பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவதியா?
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இன்றைய வீரம் வரலாறு படிப்பதற்கு ஒரு காலையா?
நாளைய வரலாறு. ஒன்பது வீரர்களா?
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
வெல்வது சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி சென்று கொண்டிருக்கின்றார் மல்லாக்கோட்டை கேஆர்பி கன்ஸ்ட்ரக்ஷனுக்கு பெருமை சேர்த்திடவா?
ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் லாஸ்ட் ஃபார் ஒன் மினிட், கடைசி ஒரே நிமிடம்.
கடைசி ஒரு நிமிடம்ப்பா.
லாஸ்ட் ஃபார் ஒன் மினிட், கடைசி ஒரே நிமிடம்.
சீட்டடிங்க, சீட்டடிங்க, போடா.
எச்சரிக்கை, எச்சரிக்கை! ஓசியில ஓட்டா, ஓசியில ஓட்டா.
சிவகங்கை மாவட்டம் மண்ணுக்கு பெயர் போன மயில்ராயன்கோட்டை நாடு மல்லாகோட்டை KRV கன்ஸ்ட்ரக்ஷன் ராதாகிருஷ்ணன் அவர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.
மதுரை மாவட்டம் இஎம்எஸ் பில்டர்ஸ் உரிமையாளர் மாநில வழங்கும்.